ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், படிக்காத மேத கிங் மேக்கர் என போற்றப்படுற பெருந்தலைவர் காமராஜரின் வரலாற்றை பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்களுள் குறிப்பிடத்தக்க அனைவராலும் போற்றப்படுகிறவர் பெருந்தலைவர் காமராஜர். தமிழகத்தை ஒன்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்த இவருடைய காலம் தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு பொற்காலமாக கருதப்படுகிறது. தன்னுடைய உழைப்பாலும் தொண்டாலும் படிப்படியாக உயர்ந்த காமராஜர் பெருந்தலைவர், தென்னாட்டு காந்தி, படிக்காத மேதை, கர்ம வீரர், கல்விக்கண் திறந்த காமராஜர் என பல்வேறு சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். காமராஜர் அவர்களின் பிறப்பு. கு காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள விருதுநகரில் குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மாவுக்கும் மகனாக பிறந்தார். இவருடைய இயற்பெயர் காமாட்சி. அவருடைய தாயார் மிகுந்த அன்புடன் அவரை ராஜா என்று அழைப்பார். பின்னாளில் காமாட்சியும் ராஜாவும் சேர்ந்து காமராஜர் என்று பெயர் அமைந்தது. காமராஜரின் ஆரம்ப வாழ்க்கை மற்றும் கல்வி. காமராஜர் அவர்கள் தன் ஆரம்ப கல்வியை தன் ஊரிலே தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டில் ஏனாதி நாராயண வித்யாசாலையில் சேர்க்கப்பட்டார். பின்னர் அடுத்த வருடமே விருதுப்பட்டியில் உள்ள சத்திரிய வித்யாசாலா பள்ளியில் சேர்ந்தார். அவருக்கு ஆறு வயது இருக்கும் போது அவருடைய தந்தை இறந்ததால் அவரின் தாயாரின் நகைகளை விற்று குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. மேலும் தன்னுடைய பள்ளி படிப்பை தொடர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார் காமராஜர். குடும்பத்திற்கு உதவ தன்னுடைய மாமாவின் துணிக்கடையில் வேலைக்கு சேர்ந்தார். விடுதலை போராட்டத்தில் காமராஜரின் பங்கு. டாக்டர் வரதராஜுலு நாயுடு, கல்யாணசுந்தர முதலியார் மற்றும் ஜார்ஜ் ஜோசப் போன்ற தேச தலைவர்களின் பேச்சுகளில் கவரப்பட்ட காமராஜர் சுதந்திர போராட்டத்திலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். ஹோம் ரூல் இயக்கத்தின் ஒரு அங்கமாக மாறிய காமராஜர் பல போராட்டங்களில் கலந்து கொண்டார். பிறகு இந்தியன் நேஷனல் காங்கிரஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தனது பதினாறாவது வயதில் சேர்ந்தார். உப்பு சத்தியாகிரகத்தின் ஒரு பகுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு சி ராஜகோபாலாச்சாரி தலைமையில் வேதாரண்யத்தை நோக்கி நடந்த திரள் அணியில் பங்கேற்று கைது செய்யப்பட்டார். பிறகு காந்தி இர்வின் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அடுத்த ஆண்டு விடுதலை செய்யப்பட்டார். மேலும் ஒத்துழையாமை இயக்கம், வைக்கம் சத்தியாகிரகம், நாக்பூர் கொடி சத்தியாகிரகம் போன்றவற்றில் பங்கேற்ற காமராஜர் அவர்கள் சென்னையில் வாள் சத்தியாகிரகத்தை தொடங்கி நீல்சிலை சத்தியாகிரகத்திற்கு தலைமை தாங்கினார். மேலும் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக நடந்த அனைத்து போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்ற அவர் ஆறு முறை சிறையில் அடைக்கப்பட்டு நம் நாட்டிற்காக ஒன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்தார். காங்கிரஸ் தலைவர் சத்தியமூர்த்தியுடன் காமராஜருக்கு ஏற்பட்ட நல்லுறவு. காங்கிரஸ் தலைவர், இந்திய விடுதலை வீரர், இந்திய அரசியலில் மக்களாட்சி நெறிமுறைகளை ஆழமாக வேரூன்ற செய்தவர், மிகச்சிறந்த பேச்சாளர் என புகழப்பட்ட சத்தியமூர்த்தி அவர்களை தன்னுடைய அரசியல் குருவாக மதித்தார் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சத்தியமூர்த்தி காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்ற போது காமராஜரை செயலாளராக நியமித்தார். இந்தியா விடுதலை அடைவதற்கு முன்பாகவே சத்தியமூர்த்தி அவர்கள் இறந்துவிட்டார். ஆனால் காமராஜர் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு முதலில் சத்தியமூர்த்தி வீட்டிற்கு சென்று தேசிய கொடியை ஏற்றினார். அது மட்டுமல்லாமல் காமராஜர் தமிழக முதலமைச்சர் பதவியேற்கும் முன் சத்தியமூர்த்தியின் வீட்டிற்கு சென்று அவருடைய படத்திற்கு மாலை அணிவித்து வணங்கிய பின்னரே தன்னுடைய பணியை தொடர்ந்தார். தமிழக முதல்வராக பதவியேற்ற காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தால் எதிர்ப்புகள் கிளம்பியது. இதனால் ராஜாஜியின் செல்வாக்கு குறைந்தது மட்டுமல்லாமல் காங்கிரஸ் கட்சி உள்ளேயும் மதிப்பு குறைந்தது. இதனால் ராஜாஜி அவர்கள் பதவியிலிருந்து விலகி தன் இடத்திற்கு சி சுப்பிரமணியத்தை முன்னிறுத்தினார். ஆனால் கட்சி சட்டமன்ற கூட்டத்தில் காமராஜர் பெருவாரியான வாக்குகளை பெற்றதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். முதல்வராக காமராஜர் ஆற்றிய பணிகள். காமராஜர் தனது அமைச்சரவையை மிகவும் வித்தியாசமாகவும் வியக்கும்படியாகவும் அமைத்தார். தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சி சுப்பிரமணியத்தையும் அவரை முன்மொழிந்த எம் பகவத்சலத்தையும் அமைச்சராக்கினார். முதல்வரான பின்னர் தன்னுடைய முதல் பணியாக ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தினை கைவிட்டு அவரால் மூடப்பட்ட ஆறாயிரம் பள்ளிகளை திறந்தார். மேலும் பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளை திறந்ததோடு மட்டுமல்லாமல் பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தினை ஏற்படுத்தி ஏழை எளிய மக்களின் கல்வியில் முன்னேற்றத்தினை ஏற்படுத்தினார். இந்திய அரசியலில் தலைசிறந்த பணியாக கருதப்பட்ட இந்த திட்டம் உலக அளவில் பாராட்டப்படும் திட்டமாக அமைந்தது. இதனால் ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்தில் ஏழு சதவீதமாக இருந்த கல்வி கற்போரின் எண்ணிக்கை இவருடைய ஆட்சியில் முப்பத்தி ஏழு சதவீதமாக உயர்ந்தது. காமராஜர் காலத்தில் தமிழகத்தில் தொடங்கப்பட்ட முக்கிய பொதுத்துறை நிறுவனங்களும் பெருந்தொழிற்சாலைகளும்: பாரத மிகுமின் நிறுவனம், நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம், மணலி சென்னை சுத்திகரிப்பு நிலையம், ரயில் பெட்டி இணைப்பு தொழிற்சாலை, நீலகிரி புகைப்படச் சுருள் தொழிற்சாலை, கிண்டி மருத்துவ சோதனை கருவிகள் தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை. அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக காமராஜர். மூன்று முறை தமிழக முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட காமராஜர் அவர்கள் பதவியை விட தேச பணியும் கட்சி பணியும் முக்கியம் என கருதி கே பிளான் எனப்படும் காமராஜர் திட்டத்தினை கொண்டு வந்தார். அதன்படி கட்சியின் மூத்த தலைவர்கள் பதவிகளை இளைஞர்களிடம் ஒப்படைத்து விட்டு கட்சி பணியாற்ற வேண்டும் என்பது இதன் நோக்கமாகும். அதன் பேரில் அக்டோபர் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய முதலமைச்சர் பதவியை துறந்த காமராஜர் பொறுப்பினை பக்தவச்சலத்திடம் ஒப்படைத்துவிட்டு டெல்லிக்கு சென்றார். பிறகு அதே ஆண்டில் அக்டோபர் ஒன்பதாம் தேதி அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றார். இத்திட்டத்தினை நேரு போன்ற பெரும் தலைவர்கள் ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் லால் பகதூர் சாஸ்திரி, மொரார்ஜி தேசாய், செசிகன் ராம், எசு கே பட்டேல் போன்றோர் பதவியை துறந்து இளைஞர்களிடம் ஒப்படைத்தனர். இதனால் கட்சியினரிடமும் தொண்டர்களிடமும் மக்களிடமும் மரியாதைக்குரிய ஒருவராக மாறி அனைவருக்கும் முன்மாதிரியாக திகழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு மரணமடைந்தவுடன் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை இந்திய பிரதமராக முன்மொழிந்தார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு லால் பகதூர் சாஸ்திரியின் திடீர் மரணத்தை தழுவ நாற்பத்தி எட்டு வயது நிரம்பிய நேருவின் மகள் இந்திரா காந்தியை இந்தியாவின் அடுத்த பிரதமராக்கினார் காமராஜர். இவ்வாறு இந்தியாவின் மதிக்கத்தக்க இரண்டு பிரதம மந்திரிகளை உருவாக்கி இந்தியாவின் கிங்மேக்கராக போற்றப்பட்டார். காமராஜர் அவர்களின் இறப்பு. தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் சமூக தொண்டு செய்வதிலேயே அர்ப்பணித்துக் கொண்ட காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தன்னுடைய எழுபத்தி இரண்டாவது வயதில் காலமானார். அதற்கு அடுத்த ஆண்டு இந்திய அரசின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது மத்திய அரசால் அவருக்கு வழங்கப்பட்டது. சமூக தொண்டையே பெரிதாக நினைத்து வாழ்ந்த அவர் கடைசி வரை திருமணம் செய்து கொள்ளாமலே வாழ்ந்தார். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்த போதிலும் இறுதி வரை வாடகை வீட்டிலேயே வாழ்ந்தார். அவருக்காக அவர் சேர்த்து வைத்த சொத்து சில கதர் வேட்டிகள், சட்டைகள், புத்தகங்கள் மற்றும் நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே. இப்படிப்பட்ட உன்னதமான நேர்மையான இன்னொரு தலைவனை தமிழக வரலாறு மட்டுமல்ல உலக வரலாறும் இனி சந்திக்குமா என்பது சந்தேகமே. இந்தியாவின் மதிக்கத்தக்க இரண்டு பிரதமர்களை உருவாக்கி இந்தியாவின் கிங் மேக்கராக திகழ்ந்த பெருந்தலைவர் காமராஜர் பகைவர்களும் மதிக்கும் பண்பாளராகவும் படிக்காத மேதையாகவும் கல்வியின் நாயகனாகவும் மனித நேயத்தின் மறு உருவமாகவும் திகழ்ந்தார். சினிமாவில் நாம் பார்த்து ஆச்சரியப்படும் ஹீரோக்களைப் போல இல்லாமல் நிஜ வாழ்க்கையில் உண்மையான ஹீரோவாக வாழ்ந்து காட்டியவர் நமது காமராஜர். அரசியலில் நேர்மை, வாய்மை, தூய்மை, நாணயம் என அனைத்தையும் கற்பித்த மா மனிதராக மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே வழிகாட்டும் தலைவராக விளங்கியவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிங் மேக்கர் காமராஜரை பற்றி மேலும் உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம Guna Tamil Stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் அழுத்தி விட்டுடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.